சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம்.
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னங்க?
அம்மா, இவ்வளவு நேரம் நீங்கள் அங்கே ரெண்டு பேர்கிட்ட நின்று பேசியிருந்தீங்களே, என்ன பேசுனீங்க?
நாங்க என்ன வேணா பேசுவோம், நீங்க ஏன் கேக்குறீங்க அதெல்லாம்?
அவங்க வந்து சும்மா இருடி, சொல்லாத.
அவங்க வந்து
இல்லை, அவங்கள பார்த்தா எனக்கு தெரிஞ்சவங்க மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
ஓ, அப்ப அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
சே சே, இல்லை இல்லை, பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாங்க, ஆனால் அவங்க இல்லை.
ஐயோ அப்படியா, மிஸ் ஆயிடுச்சு.
என்ன மிஸ் ஆயிடுச்சு?
அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா எனக்காக அவங்க கிட்ட கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சேன்.
உங்களுக்காக பேசணுமா? என்னென்ன பேசணும்?
நான் அவங்கள Love பண்றேன்.
என்னது? அவ
அதுதான் தெரியலையே.
இவ்வளோ நேரம் என்ன என்னன்னு பேசியிருந்தீங்க?
இன்னைக்கு ரோஸ் டே இல்ல, அதான் ரோஸை கொடுத்தேன்.
வாங்கிக்கனாலா?
வாங்கியிருந்தான் தான் நல்லா இருந்துச்சு, வாங்காம போயிட்டாங்க.
ஓஹோ, அப்படியா கதை?
ம் ஆமாங்க, என் காதலை சேர்த்து வைக்க தான் ஒரு ஆள் இல்லாம இருக்கிறேன்.
இவளுக்கு சொல்லுங்க, நல்லா சேர்த்து வைப்பா.
ஏன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அவங்க?
சேச்சா, இல்லை, தெரிஞ்சவங்கெல்லாம் இல்லை, அவங்க வீட்டு பக்கத்துல தான் இவ இருக்கா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. எனக்காக நீங்க அவங்க கிட்ட பேசுறீங்களா?
ம், பேசுவா. அப்போ எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஏய் சும்மா இருடி, நீ சும்மா இருடி. ம் சொல்லுங்க, எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஒரு டைரி மில்க். என்ன முகத்தோட ரியாக்ஷனே சரியில்லை. சரி போனா போட்டோம், ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் சாக்லேட் வாங்கி தரேன் ரெண்டு பேருக்கும்.
ஹலோ, எங்களை பார்த்தா சின்ன குழந்தைங்க மாதிரி தெரியுதா? இந்த காலத்தில் சின்ன குழந்தை கூட ஐம்பது ரூபாய் சாக்லேட் வாங்காது.
என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க? ஏதோ சாக்லேட் ஓசியில வருது வாங்காம. சரி, நீங்க ஏதோ பாயிண்டோட தான் கேக்குறீங்க, என்னதான் வேணும் உங்களுக்கு?
உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எங்கேயாவது வேலை கிடைக்குமா?
வேலையா?
ம் ஆமாம், நாங்கள் வேலை தேடின்னு இருக்கோம், எங்களுக்கு வேலையே கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எங்கேயாவது ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களா?
இவ்வளவு தானா? அதுக்கு ஏங்க இவ்வளவு சோகமா கேக்குறீங்க? நாங்க வேலை செய்யற இடத்துலயே நிறைய வேகன்சி இருக்கே, அங்க ட்ரை பண்ணலாமே.
நிஜமாவா?
நிஜமா தாங்க. நான் உங்களுக்கு என்னோட ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்துட்டு போறேன். நீங்க வேணும்னா நாளைக்கு வந்து ட்ரை பண்ணுங்களேன்.
அங்கே மட்டும் வேலை கிடைச்சிச்சு, அந்த பொண்ணு சொன்னீங்கல்ல, அவங்க உங்களுக்கு தான்.
அடியே ஸ்னேகா, என்னடி இது? எங்க அக்காவை போய் இவனுக்கு கட்டி கொடுக்கலான்னு சொல்ற? ஃபர்ஸ்ட் அங்க போய் செக் பண்ணலாண்டி, வேலை கிடைச்சா மற்றதை அப்புறம் யோசிச்சுக்கலாம். ஸ்னேகா, எனக்கு என்னவோ பயமா இருக்குடி. மித்ரா இங்க பாரு, இந்த ரெண்டு எலிச்ச வாயனுங்க மாட்டியிருக்கானுங்க. இவங்களால நம்மளுக்கு ஏதாவது காரியம் ஆகுதான்னு பார்க்கலாம். என்னமோ போ, ஆனா இந்த விஷயம் மட்டும் எங்க அக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா.
என்னங்க டிஸ்கஷன் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஆஃபீஸ்க்கு எத்தனை மணிக்கு போகலான்னு டிஸ்கஸ் பண்ணின்னு இருக்கோம்.
எங்க பாஸ் எப்படியோ ஒரு டென் தேர்ட்டி மேல தான் வருவாரு. டேக் your time, ஒரு டுவெல் ஓ கிளாக் வாங்க.
ம் ஓகே சார். ஏ மித்ரா, என்னடி என்ன மாமாவை போய் சாரு மோருன்னு கிட்ட இருக்க? ஓகே மாமான்னு சொல்லு. ஸ்னேகா, உன் அட்டகாசத்துக்கு அளவே இல்லை, அடக்கி வாசிடி.
என்னமோ குசு குசுன்னு பேசினே இருக்கீங்க, என்னன்னு தெரியல. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம் ஓகே சார்.
அம்மா சொன்னதும் நல்லது தானே? இவகிட்ட ஒரு முறை கேட்டு பார்க்கலாமா? அம்மா சொன்ன மாதிரி எங்கேயோ கொடுக்கறதுக்கு பதிலாக எங்கள் வீட்டிலே கொடுத்தா என் தம்பி நல்லா பார்த்துப்பான். அவனும் அழகாக தான் இருக்கான். என்ன படிப்பு தான் இல்லை, இருந்தா என்ன, இவ தான் நல்லா படிச்சிருக்கால. சும்மா கேட்டு பார்க்கலாம் என்ன சொல்கிறான்னு. அம்மா, என்னம்மா என்ன என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா? ரொம்ப நேரமாக நின்று யோசிச்சுட்டே இருக்கீங்க. ஆ காவ்யா, பாட்டி வந்துட்டு போனாங்கடி. ஓ இருக்கிறாங்களா என்ன? இல்லை இல்லை, கிளம்பிட்டாங்க. ஓ அப்படியா, ஓகேம்மா. எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னால அதை முடிச்சிட்டு வந்துடுறேன். காவ்யா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். என்ன சொல்லுங்கம்மா, என்கிட்ட கேட்கறதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்? கோவப்படக்கூடாது. அதெல்லாம் ஒன்றும் கோவப்பட மாட்டேன், நீங்கள் என்னன்னு கேளுங்க. பாட்டி வந்தாங்கல்ல? ஆமாம், இப்போதான் சொன்னீங்கல்ல கிளம்பிட்டாங்கன்னு. பாட்டி என்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசுனாங்க, அதை தான் உன்கிட்ட கேட்கலான்னு. என்னம்மா இவ்வளவு தயக்கம்? அப்படி என்னதான் கேட்டுட்டாங்க பாட்டி? நம்ம விஷ்ணு இருக்கான்ல? ஆமாம், சின்ன மாமா. அவருக்கு என்ன? அவனுக்கு உன்னை கட்டித்தர சொல்லி கேட்குறாங்க, நீ என்ன சொல்கிற? அம்மா என்ன பேசுறீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா? அவரை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? என்னம்மா உங்களுக்கு புத்தி கித்தி கெட்டு போச்சா? இல்லடி, பாட்டி ஆசைப்பட்டாங்க. அவங்க கண்டதையும் ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் நிறைவேற்றி வைக்க நான் என்ன இழிச்சு வாயா?
அவர் எவ்வளோ பெரியவர், அவருக்கு போய் என்ன எப்படிம்மா? இல்லைம்மா, எப்படி இருந்தாலும் அது என்னோட வீடு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் என் சொந்தக்காரங்க. நீ அங்கே கல்யாணம் பண்ணின்னு போனா உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. அதுவும் இல்லாமல் வரதட்சணை அது இதுன்னு எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே என் தம்பி உன்னை நல்லா பார்த்துப்பான். ம், இப்படியெல்லாம் சொல்லி பாட்டி உன்னை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு போனாங்களா? இல்லடி, நானே தான் யோசித்தேன். எங்கேயோ கட்டி கொடுக்கறதுக்கு பதிலாக கண்ணை எதிர்க்கவே இருந்தா நானும் நிம்மதியாக இருப்பேன்ல. அதுவும் இல்லாமல் இங்கே இருந்தேன்னா உனக்கு எந்த கவலையும் இல்லை. உன் இஷ்டம் வந்த மாதிரி நீ வேலைக்கு போகலாம், என்ன வேணால் பண்ணலாம், யாரும் உன்னை கேட்க மாட்டாங்க. இங்கே பாரும்மா, இந்த மாதிரியெல்லாம் என்ன பிரெயின் வாஷ் பண்ண முடியாது, சரியா? எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை. அடுத்த தடவை பாட்டி வந்தால் தெளிவாக சொல்லிடு. என் படிப்புக்கும் என் அழகுக்கும் அந்த அவரை போய் கட்டிக்க சொல்கிற? இங்கே பாரு, இன்னொரு முறை இந்த கல்யாண பேச்சு எடுத்த அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. சரி சரிடி, பொங்காத போ. என்ன தப்போ, மூட் ஆஃப் பண்ணிட்டு போன்ற. சரிடி, நான் சும்மா தான் கேட்டேன். இதை பற்றி பாட்டிக்கிட்டெல்லாம் எதுவும் கத்திடாத. நீங்களும் உங்கள் குடும்பமும். என்ன இவ சும்மா கட்டிக்கிறியான்னு தான் கேட்டேன், அதுக்கே இப்படி பொங்கி எழுதுறா. நல்ல வேளை நம்ம அம்மா கிட்ட வாக்கு எதுவும் கொடுக்கல. வெற்றி வாப்பா.
என்னம்மா என்ன பண்றீங்க? கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியது தானே?
எங்கப்பா படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது, அதான் அப்படியே கொஞ்சம் நடந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் உன் ரெண்டு தங்கச்சி வீட்டுக்கும் போயிட்டு வந்தேன்ப்பா.
அப்படியாம்மா, எல்லாம் எப்படி இருக்காங்க?
அவளுங்களுக்கு என்னடா, நல்லா இருக்காளுங்க. அப்புறம் வெற்றி, உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்டா.
ம் சொல்லுங்கம்மா.
நம்ம வீட்டில் வயசு பசங்க இருக்கானுங்க, அவனுங்களுக்கு காலகாலத்தில் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்ல. இன்னும் எவ்வளோ நாள் என்ன அவனுங்களை அப்படியே விடுறது?
நானும் அதாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன்.
நான் ஒரு நல்ல தரகரை பார்த்து பொண்ணு பார்க்க சொல்லட்டா?
ம் சொல்லுங்கம்மா, நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாச்சும் பொண்ணு இருக்கான்னு கேட்டு வைக்கிறேன்.
சரிப்பா, அதான் மீனா கிட்டேயும் சொல்லியிருக்கேன், அவளும் தரகர்கிட்ட பொண்ணு பார்க்கலான்னு சொல்லியிருக்கா.
ம் சரிம்மா. தனோ தனோ.
என்னங்க இப்போதான் வந்தீங்களா?
ஆமாம்மா, இதா இந்த பழத்தை வாங்கின்னு போய் உள்ள வை.
குடிக்க ஏதாச்சும் கொடுக்கட்டாங்க?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா.
ஏன்பா?
வரும்போது தாம்மா எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் ஒன்றா சேர்ந்து டீ குடிச்சிட்டு வந்தோம். இப்போ எதுவும் வேண்டாம்.
சரிப்பா, அப்போ போய் ரெஸ்ட் எடு.
ம் நீங்களும் ரெஸ்ட் எடுங்கம்மா.
பொண்டாட்டி கிட்ட தான் கொடுக்கணுமா? ஏன் இந்த அம்மா கிட்ட கொடுத்தா ஆவாதா? இது எல்லாத்தையும் நான் ஒரே நாள் எத்தின்னு தீத்துற போகிறேன். எல்லாம் சரியாக தான் இருக்கானுங்க. பொண்டாட்டி வர வரைக்கும் அம்மா அம்மான்னு முந்தானை பிடிச்சின்னு திரிவானுங்க. பொண்டாட்டி வந்துட்டா அம்மா கண்ணுக்கே தெரிய மாட்டா. இன்னும் நான் இவகிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி அதை கொடு இதை கொடுன்னும் இவ முகத்தை கோவமாக வச்சுக்கிட்டே எடுத்துன்னு வந்து நொட்டவா. இனி அவனுங்க ரெண்டு பேருக்கும் பொண்ணு பார்க்கும்போது பார்த்து உஷாராக பார்க்கணும். யாராச்சும் தத்திங்களை தான் கூப்பிட்டுன்னு வரணும். வரவளுங்க ரெண்டு பேருமே ஏன் பேச்சை தான் கேட்கணும்.